Jesus says that a true worshipper is one who is ever ready to lose his life for God's sake and of his people. Are we willing to share in the mission of Christ?
என் வாழ்வில் எல்லாமே இயேசுதான். இந்நாளும் எந்நாளும் இயேசுதான். என் முன்னும் என் பின்னும் இயேசுதான். என் மூச்சிலும் பேச்சிலும் இயேசுதான். என் வாழ்வில் எல்லாமே இயேசுதான். இந்நாளும் எந்நாளும் இயேசுதான்.
விண்ணிலிருந்து மண்ணில் வந்தவர் இயேசுதான்.
என்னை மீட்க தன்னை தந்தவர் இயேசுதான். அவர்
நாமம் நாம் பாட, அவர் நாமம் நாம் பாட.
அன்பு காட்டி ஆற்றல் தந்தவர் இயேசுதான். என் வாழ்வில் எல்லாமே இயேசுதான். எந்நாளும் எந்நாளும் இயேசுதான். என் முன்னும் என் பின்னும் இயேசுதான். என் மூச்சிலும் பேச்சிலும் இயேசுதான். என் வாழ்வில் எல்லாமே இயேசுதான்.
ஆற்றல் அனைத்தும் எனக்கு தந்தவர்
இயேசுதான். ஆட வைத்து பார்த்து நிற்பதும் இயேசுதான். அன்பு தாயாய் என்னை
சேயாய்,
அன்பு தாயாய் என்னை சேயாய், காலமெல்லாம் காத்து நிற்பவர் இயேசுதான். என் வாழ்வில் எல்லாமே இயேசுதான். இந்நாளும் எந்நாளும் இயேசுதான். என் முன்னும் என் பின்னும் இயேசுதான். என் மூச்சிலும் பேச்சிலும் இயேசுதான். என் வாழ்வில் எல்லாமே இயேசுதான். இந்நாளும் எந்நாளும் இயேசுதான்.
நீங்கள் கொண்டு வரும் பலிகளை முன்னிட்டு நான் உங்களை கண்டிக்கவில்லை. என் விதிமுறைகளை ஓதுவதற்கு உங்களுக்கு என்ன தகுதி? என் உடன்படிக்கையை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு என்ன அருகதை? நீங்களோ ஒழுங்குமுறைகளை வெறுக்கின்றீர்கள், என் கட்டளைகளை தூக்கி எறிந்து விடுகின்றீர்கள். இவ்வாறு எல்லாம் நீங்கள் செய்ததும் நான் மௌனமாயிருந்தேன். நானும் உங்களை போன்றவர் என எண்ணிக்கொண்டீர்கள். ஆனால் இப்பொழுது உங்களை கண்டிக்கின்றேன். உங்கள் குற்றங்களை உங்கள் கண்முன் ஒவ்வொன்றாய் எடுத்துரைக்கின்றேன். நன்றி பலி செலுத்துவோர் என்னை மேன்மைப்படுத்துவர். தம் வழியை செம்மைப்படுத்துவோர் கடவுளாம் நான் அருளும் மீட்பை கண்டடைவர்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது. அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது, நான் உலகிற்கு அமைதி கொணர வந்தேன் என எண்ண வேண்டாம். அமைதியை அல்ல, வாளையே கொணர வந்தேன். தந்தைக்கு எதிராக மகனையும், தாய்க்கு எதிராக மகளையும், மாமியாருக்கு எதிராக மருமகளையும் நான் பிரிக்க வந்தேன். ஒருவருடைய பகைவர் அவரது வீட்டில் உள்ளவரே ஆவர். என்னை விட தம் தந்தையிடமோ தாயிடமோ மிகுந்த அன்பு கொண்டுள்ளோர் என்னுடையோர் என கருதப்பட தகுதியற்றோர். என்னை விட தம் மகனிடமோ மகளிடமோ மிகுதியாய் அன்பு கொண்டுள்ளோரும் என்னுடையோர் என கருதப்பட தகுதியற்றோர். தம் சிலுவையை சுமக்காமல் என்னை பின்பற்றி வருவோர் என்னுடையோர் என கருதப்பட தகுதியற்றோர். தம் உயிரை காக்க விரும்பும் விரும்புவோர் அதை இழந்து விடுவர். என் பொருட்டு தம் உயிரை இழப்பவரோ அதை காத்து கொள்வர். உங்களை ஏற்றுக்கொள்பவர் என்னை ஏற்றுக்கொள்கிறார். என்னை ஏற்றுக்கொள்பவரோ என்னை அனுப்பினவரையே ஏற்றுக்கொள்கிறார். இறைவாக்கினர் ஒருவரை அவர் இறைவாக்கினர் என்பதால் ஏற்றுக்கொள்பவர் இறைவாக்கினருக்குரிய கைமாறு பெறுவார்.
நேர்மையாளர் ஒருவரை அவர் நேர்மையாளர் என்பதால் ஏற்றுக்கொள்பவர் நேர்மையாளருக்குரிய கைமாறு பெறுவார். இச்சிறியோருள் ஒருவருக்கு அவர் என் சீடர் என்பதால் ஒரு கிண்ணம் குளிர்ந்த நீராவது கொடுப்பவரும் தம் கைமாறு பெறாமல் போகார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். இயேசு தம் பன்னிரு சீடருக்கும் அறிவுரை கொடுத்து முடித்ததும் பக்கத்து ஊர்களில் கற்பிக்கவும் நற்செய்தி அறிவிக்கவும் அவ்விடம் விட்டு அகன்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Anyone who loses his life for my sake will find it. என் பொருட்டு தம் உயிரை இழப்பவரோ அதை காத்து கொள்வர். கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயர் ஆயினவெல்லாம் நிலம் தரும் செய்யும் நீள்விசும்பு அருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் வலம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும். பல வகையான செல்வங்களை நாடி தேடி அலைகிறோம் நம்முடைய உலக வாழ்க்கையில. இவைகள் அளிக்கின்ற மகிழ்ச்சியை, சுகத்தை விட இறைவனுடைய தாளடி சேர்வோர்க்கு எல்லாம் தரப்படும் என்பது பல வகையிலே நாம் படிக்கின்றோம். நற்செய்தியில ஆண்டவர் இயேசுவே சொல்லுவார், நல்ல பங்கை மரியாள் தேர்ந்து கொண்டாள். மார்த்தா, மார்த்தா, நீ பல காரியங்களை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். எது தேவையோ அதை மரியாள் தேர்ந்தெடுத்து கொண்டிருக்கிறார் என்று சொல்வதன் வழியாக எது தேவை என்பதை நாம் உணரலாம். இந்த உயர்வு கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக நம்முடைய முன்னேற்றம் எப்படி அமைய வேண்டும். Three stages in the spiritual development of your human being. ஒன்று, the atheistic, sorry, the aesthetic. இரண்டு, தி மாரல். மூன்று, தி ஸ்பிரிச்சுவல். மனித ஆன்மீக வளர்ச்சியின் மூன்று நிலைகளாவன. ஒன்று, உணர்வு அடிப்படையில், எஸ்தட்டிக் என்று சொன்னேன். எஸ்தட்டிக் என்றால் எல்லாவற்றிலும் ஒரு அழகுற அமைப்புடன் ஒரு சரியான வகையிலே அமைந்திருத்தல். உதாரணமாக இந்த நற்கருணை பேழையை நான் நடுவிலே வைத்திருக்கிறேன். இந்த இப்படி வச்சிருக்கிறேன்.
நல்லா இருக்குமா? ஆகவே அது நடுவிலே அழகாக வைத்திருத்தல் வேண்டும். எப்படி இருந்தா என்ன, ஆண்டவர் எல்லா இடத்துலையும் தானே இருக்கிறார் அப்படின்னு விதண்டாவாதம் பேசலாமா? இல்லை, இவைகள் இப்படி இருத்தல் வேண்டும். அதை கொஞ்சம் கொஞ்சமா வளர்த்தாதான் வரும். அடுத்தது நல்லொழுக்க அடிப்படையில் அடுத்த நிலை நல்லொழுக்க விதிகளை பொறுப்போடு கடைபிடித்தல். எவை தேவையோ எது சரியோ அதை நான் கடைபிடிப்பேன். வெறுமனே ஏனோ தானோ என்று அல்ல, அல்லது கொஞ்ச காலத்திற்கு என்று அல்ல. அல்லது இன்னொரு பழமொழி அடிக்கடி சொல்லுவேன், நினைச்சுக்கிச்சான் கழுத எடுத்துக்கிச்சான் ஓட்டம் அப்படின்னு. எப்பயோ நினைச்சுக்கிச்சு கழுத அது பாட்டு கத்திக்கிட்டு ஓடும். அப்போ சில பேருக்கு திடீரென்று பக்தி வரும், தொடர்ந்து திருப்பலிக்கு வருவாங்க, பூசைக்கெல்லாம் வருவாங்க. அப்புறம் ஆளையே காணோம், என்னாச்சு முடியல, காலையில் எழுந்திரிக்கிறது கஷ்டமாக இருக்குது, அல்லது மழை பெய்யுது, ரொம்ப பனியாக இருக்குது, ரொம்ப குளிராக இருக்குது, காலையில் ஏஞ்சோன்னா இருட்டாக இருக்குது, தனியாக வர்றதுக்கு பயமாக இருக்குது, ஏதாவது ஒரு சாக்கு போக்கு. அப்படி அல்ல, என் அன்பில் நிலைத்திருங்கள் என்கின்ற வகையில அவைகளை கடைபிடித்தல் வேண்டும். ஆன்மீக அடிப்படையிலே மூன்றாம் நிலையாக கடவுள் பேரில் நம்பிக்கை கொள்ள முதல் அடி எடுத்து வைப்பது. உன்னுடைய முயற்சிகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு கடவுள் பேரில் நம்பிக்கை வர வேண்டும். இதுவே கடவுள் பேரில் உள்ள நம்பிக்கையை இதய பூர்வமாக வெளிக்கொணரும். பலருக்கு, குறிப்பாக பெண்களுக்கு ஒரு அதீத பயம். இரவிலே கதவை திறந்து கொண்டு வெளியே வருவதென்றால் கூட ஒரு நாய் சத்தம் குலைக்குது என்னன்னு பார்க்கணும், ஜன்னலை கூட திறக்கிறதுக்கு பயம். ஜன்னலை திறந்து என்ன ஏதுன்னு பார்த்தா இன்னொரு நாய் அங்கே வந்திருக்கும், அந்த நாயை பார்த்து இந்த நாயை குலைக்கும், அந்த நாயை பார்க்கறதுக்கா பயம். உடனே இவங்களுக்கு ஏதோ திருட வந்துருவானோ, என்னை கொலை பண்ணிடுவானோ, அடிச்சிடுவானோ, பயம் தேவையில்லை. பயத்தை விடுத்து இறைவன் மீது கொண்டிருக்கிற நம்பிக்கை. ஆகவே அவைகளின் மீது அப்பழுக்கென்ற நம்பிக்கை இருக்கும் பொழுது நிச்சயமாக இறை சமூகம் நம்மை காப்பாற்றும், வழிநடத்தும், முன் செல்லும். இவைகளை எல்லாம் தொகுத்து அந்த சிலுவையின் போதனையாக ஆண்டவர் இன்னைக்கு தருவது சற்று நகைமுரண் என்று சொல்லுவேன் அடிக்கடி, ஐரணி. சமாதானத்தையா கொண்டு வந்தேன் என்று நினைக்கிறீர்கள்? அல்ல, வாளை கொணர்ந்தேன். எந்த இறைவன் குழந்தையாக பிறந்த பொழுது, மனித அவதாரம் எடுத்த பொழுது, விண்ணிலே இறைவனுக்கு மகிமை, மண்ணிலே நல்ல மனதோருக்கு அமைதி சமாதானம் என்று வானதூதர்கள் பாடினார்கள். ஆனால் இயேசுவும் அதைத்தான் மக்களுக்கு போதித்தார். தன்னுடைய சீடர்களை அனுப்பியது மக்களுக்கு அந்த மகிழ்ச்சி, நிறை மகிழ்ச்சியை, சமாதானத்தை கொடுக்க. ஆனால் இன்றைய நற்செய்தியில் சமாதானத்தையா கொண்டு வந்தேன் நினைத்தீர்கள்? இல்லை, வாளை கொண்டு வந்தேன் என்று சொல்வது எதற்காக? இயேசுவினுடைய போதனைகளை ஏற்று வழி நடப்பது என்பது கடினம், சிரமம், எதிர்நீச்சல், சவால். அவைகளை சந்திக்கும் பொழுது நிச்சயமாக எதிர்ப்புகள் ஏற்படும், சிராய்ப்புகள் கண்டிப்பாக நடக்கும், ஒருவேளை உயிருக்கு ஆபத்து ஏற்படக்கூடும். அவைகளெல்லாம் சந்திக்க நீ மனத்தின்மை உடையவனாக இரு. ஆகவேதான் சொல்லுவார், உடலை கொல்லுவோருக்காக அஞ்சாதீர்கள். உடலைத்தான் அவர்கள் கொல்ல முடியும், உன்னுடைய ஆன்மாவையோ உன்னுடைய உறுதிப்பாட்டையோ அவர்கள் ஒரு காலும் அசைக்க முடியாது. அப்படி என்றால் என்ன தத்துவம் நம்முள் இருக்க வேண்டுமாம்? தன்னையே மறக்க, தன்னையே துறக்க, தன்னையே திறக்க. Forgetting oneself, denying oneself and opening oneself. இதுதான் ஒரு மனிதனுடைய மனத்தில் இருக்க வேண்டும். அவை தன்னையே மறக்க, forgetting oneself, நான் எனது எனக்குரியது என்பது இல்லாமல் அவைகளை மறத்தல், பிறருக்காக வாழ்தல், துரத்தல், இவைகள் எனக்கு வேண்டாம், இதை பிறருக்கு நான் கொடுக்கலாமே என்கின்ற வகையில் வலிக்கும் அளவுக்கு கொடுக்க வேண்டும். இப்போ எனக்கு யாராவது லட்டு, ஜாங்கிரி, ஜிலேபி இதெல்லாம் கொடுத்தாங்கன்னா வேண்டாம் அப்படின்னு கொடுத்துட்றேன். அது துரத்தல் தியாகமா? இல்லை, நான் சாப்பிடக்கூடாது, எனக்கு சுகர் இருக்கு, ஆகவே அதை துறக்கிறேன். அது தியாகம் அல்ல. எது எனக்கு தேவையோ தேவையை துரத்தல் வேண்டும். திறத்தல், ஓப்பன் புக். நீ என்ன செய்கிறாய், எது செய்கிறாய், என்ன நினைக்கிறாய் என்பதை பிறருக்கு தெரியக்கூடிய வகையிலே, நோ சீக்ரெட். என்னுடைய வழி வழிமுறைகள் எல்லோருக்கும் திறந்த புத்தகமாக இருத்தல் வேண்டும். எங்கே இந்த ரகசியமோ இந்த சீக்ரெட்டோ இருக்கிறதோ அங்கு ஏதோ ஒரு தவறு, ஏதோ ஒரு சரியில்லாதது நடைபெறுகிறது என்று நிச்சயமாக கொள்ளலாம். இவைகள் தான் சிலுவை தரும் பாடம். சக்கேயுவின் அழைப்பு, அதை இயேசு வாக்காவியம் கூறுகிறது. தாரை வார்க்க நீ தயாரானதும் தர்மம் உன்னை தத்தெடுத்தது, இன்றே உன் இல்லத்திற்கு இரட்சணியம் அளிக்கப்பட்டது. எப்பொழுது?
சக்கேயுவே இறங்கி வா, உன்னுடைய வீட்டில் நான் தங்க வேண்டும் என்று இயேசு சொன்னதும் அந்த அழைப்பை ஏற்று மகிழ்ச்சி கொண்ட சக்கேயு, பார்த்தால் போதும் என்று இருந்த மனிதனுக்கு இயேசுவே தன்னையே கொடுக்கின்றார், தன் வீட்டிற்கு வருகிறார் என்பதும் அந்த உடனே பிராயச்சித்தம் செய்கிறார். ஆண்டவரே, நான் யாரையாவது கவர்ந்திருந்தேன் என்றால் ஒன்றுக்கு நான்கு மடங்கு நான் திருப்பி கொடுப்பேன். ஒரு மடங்கு திருப்பி கொடுத்தாலே போதும், அதுதான் பிராயச்சித்தம். நூறு ரூபா திருடுனா மன்னிப்பு வேண்டுமென்றால் அந்த நூறு ரூபாய் திருப்பி தரப்பட வேண்டும். அதுதான் இன்றைக்கும் பாவசங்கீர்த்தனில் போய் சொன்னா கூட ஃபாதரை தான் சொல்லுவார், நான் திருடினேன் என்றால் திருடப்பட்ட பொருட்கள் உடையவரை போய் சேர வேண்டும், அப்பொழுதுதான் மன்னிப்பு. ஆகவே சக்கேயு என்ன கவர்ந்திருந்தானோ, வரி வகையாக என்ன பிற மக்களிலிருந்து பெற்றானோ, ஒரு மடங்கு அல்லது இரு மடங்கு, ஆனால் இன்னும் தாராளமாக நான்கு மடங்கு இதை திருப்பி கொடுக்கிறேன், ஏழைகளுக்கு கொடுப்பேன், உன்னோடு நான் விருந்துண்ண வேண்டும் என்ற அருமையான பாடலிலே என்னுடைய பொருட்களை எல்லாம் ஏழைகளுக்கு கொடுக்கின்றேன் எனும் பொழுது அந்த வீடியோ காட்சியில, அந்த காலத்துல பேங்க் எல்லாம் கிடையாது, அவன் மூட்டை மூட்டையா காசை வந்து செவுத்துல பொந்துல எங்கெல்லாம் வச்சிருப்பான், அதை போய் எடுத்து கொண்டாந்து ஏழைகளுக்கு கொடுப்பான். அந்த காட்சி அங்கு காட்டப்படும். நான்கு மடங்கு திருப்பி தருதல். எதற்காக? ஆண்டவரே, உம்முடைய இரக்கத்தை நான் பெற்றுக்கொண்டேன், நான் பார்த்தால் போதும் என்று நினைத்தேன், ஆனால் நீர் எவ்வளவு தாராளமாக நீரே என்னுடைய இல்லத்தில் வந்து தங்குவதற்கு ஆசைக்கின்றாய். இன்றே இந்த வீட்டிற்கு ரட்சணியம். எங்கெல்லாம் கிரகப்பிரவேசம் நடக்கிறதோ மக்கள் இந்த வசனத்தை தான் தங்களுடைய வீட்டு வாசலிலே வைத்திருக்கிறார்கள். இன்றும் சக்கேயுக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதம். If love would be spread all over, an infinite goodness would be born out of it. அன்பு எங்கெங்கும் பரவும் போதுதான் எல்லையற்ற நன்மைகள் அதிலிருந்து பிறக்கும். அன்பினால் உந்தப்பட்ட மக்களாக இருந்தால்தான் நன்மைகள் அதிகமாக மிளிரும். தன்னலம், சுயநலம் இவைகளின் வழியாக தீமைகள் தான் பரவும். தீமைகள் ஒரு காலம் நன்மை பயக்காது. முழந்தாள் இருப்போம், செபிப்போம். Lord Jesus, no eye has seen, no ear has heard, no heart has conceived The things you have prepared for those who love you. Set us ablaze with the fire of the Holy Spirit, that we may love you in and above all things and so receive the rewards you have promised us through Christ our Lord. எங்கள் அன்பு தேவனே, உம்மை அன்பு செய்வோருக்கு நீர் ஏற்பாடு செய்திருக்கும் அருள் வரங்களை யாதொரு கண்களும் கண்டதில்லை, யாதொரு காதுகளும் கேட்டதில்லை, யாதொரு இதயமும் உணர்ந்ததில்லை. ஆவியின் அக்கினியால் எங்களை அபிஷேகியும். அதனால் எல்லாவற்றுக்கும் மேலாக உம்மை நேசிக்கவும் உமக்கு ஊழியம் புரியவும் உம் திருமகன் வழியாக நீர் வாக்களித்த கொடைகளை பெறவும் எங்களுக்கு அருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென். ஆண்டவரே, அனைத்துலகின் இறைவா, உம்மை போற்றுகிறோம்.
கையளிக்கின்றேன்
இறைவா, எந்தன் மெய்ப்பொருளாவி அனைத்தையும் உமக்கு கையளிக்கின்றேன் இறைவா,
கையளிக்கின்றேன்
இறைவா, மெய்ப்பொருளாவி அனைத்தையும் உமக்கு
எந்தன்
கையளிக்கின்றேன் இறைவா.
கையளிக்கின்றேன் இறைவா.
தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென்.
ஆமென்.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.